நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கே வேலூர் கிராமத்தில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ அம்புஜவள்ளி நாயிகா சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்தில் கருட சேவை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள வாத்தியங்கள், மேளதாளங்கள் முழங்க பஜனை பாடல்களுடன் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆதிகேசவ பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி பரவசத்தில் சுவாமியை வழிபட்டுச் சென்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.